muspaththiiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் குறிப்பாக இந்த mullaitivuல muththayankaddu பிரதேசத்தில் இராணுவ முகாமில் அடித்து கொல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் சம்பந்தமான சில விஷயங்கள் தான் இதில் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக அவர்களுடைய சகோதரி, அவருடைய அந்த இளைஞனுடைய சகோதரி மற்றும் சகோதரன் ஒரு முக்கியமான விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு காணொளி மூலமாக அந்த ஊடகத்துக்கு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இளைஞன் வந்து முகத்தில் காயங்களோடு தான், அதான் முகம் உடல் முழுவதுமே காயங்களோடு தான் மீட்கப்பட்டிருந்தார் என்கின்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதில் இருந்தே நாங்கள் தெரிந்து கொண்டோம் அங்கே நடந்தது ஒரு வன்முறை சம்பவம் அல்லது சித்திரவதை சம்பவம் தான் என்கிற விஷயத்தை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். குறிப்பாக இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அவர் அந்த இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கிற வீடொன்றை வேலை செய்கிறவர். அப்போ அந்த வீட்டில் வேலை செஞ்சு கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் அடித்திருந்தார்கள் என்று சொல்லியிருந்தார். அப்போ அந்த அவர் தொலைபேசி மூலமாக தொலைபேசி அடித்திருந்தார்கள். தொலைபேசி அழைப்பு அடித்து கேட்டபோது அவர் அந்த இராணுவ முகாமுக்கு வருமாறு சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர் வரமாட்டேன் என்று சொல்லிட்டு பிறகு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இராணுவ முகாம்களுக்கு போன இடத்துல அந்த பிரதேசத்தில் வந்து அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இராணுவத்தினர் தொடர்ந்து அடித்தார்கள். இவரோட இருந்த அந்த வைத்தியசாலையில் இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நபரை கம்பியால் அடித்திருந்தார்கள். அதற்கு பிறகு அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தார். பிறகு இவரை வந்து கடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கித்தான் அவர்கள் வெளியில் விட்டிருப்பார்கள். என்றால் முதல் நாங்கள் இந்த விஷயம் தொடர்பாக அந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது அந்த விஷயம் அவங்க இல்லை. பிறகு இந்த குளக்கரையில் மீட்கப்பட்ட பொழுது அவர் உடல் முழுவதும் காயங்களுடனேயே மீட்கப்பட்டிருந்தார் என்ற விஷயத்தையும் தெளிவாக அவர்களுக்கு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் தங்களுக்கான நீதியை பெற்றுத்தரும்படியும் அந்த குறிப்பிட்ட அந்த சகோதரனும் சகோதரியும் தெரிவித்திருந்தார்கள். ஆக இது தொடர்பாக பார்க்கிற பொழுது இன்னொருவரும் மேலவே இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தையும் அவர் காணொலியாக பதிவு செஞ்சிருந்தார். அதில் என்ன விஷயம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவர்கள் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் அடித்திருந்தார்கள். இப்போ நாங்கள் சுற்றி சுற்றி அந்த இடத்துல ஓடி இருந்தோம். அதுக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தப்பித்து வந்து விட்டோம். ஒருவர் மற்றவர் அடிபலமாகப்பட்ட ஒருவர் வந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கார். அவருக்கு முதுகில் கூட காயங்கள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்னொருவர் தான் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். பிறகு நாங்கள் போன இடத்துல இந்த உடல் மீட்கப்பட்டிருக்கிறது என்ற பொருள்பட அவர் ஏற்கனவே இது வந்து சொல்லியிருந்தார். நேற்றைய தினமே அந்த காணொலியில் அவர் சொல்லியிருந்தார் இந்த விடயம் சம்பந்தமாக, இந்த 20 இராணுவத்தினர் தங்களை அடித்திருந்தார்கள் என்ற விஷயம் சம்பந்தமாக சொல்லியிருந்தார்கள். கிட்டத்தட்ட அதில் 5 பேர் அளவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்கள்ட்டையும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த விசாரணைகள் முடிவில் தான் என்ன விஷயம் முழுமையாக நடந்தது என்கின்ற விடயம் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னைய காலகட்டங்களில் வவுனியா மற்றும் தர்மபுரம் போன்ற பகுதிகளிலும் இந்த இராணுவத்தினருடைய அடாவடி தொடர்ந்து இருந்த வண்ணமே இருந்தது. அது தொடர்பான விமர்சனத்தையும் பலரும் எழுப்பியிருந்தார்கள். அந்த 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 அது தொடர்பாக எடுக்கப்பட்ட வழக்குகள், அதாவது அது தொடர்பாக எடுக்கப்பட்டிருந்த அந்த முறைப்பாடுகள் கூட சரியான முறையில் விசாரிக்கப்பட்டதா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் அன்றைய நாட்களில் எழுந்திருந்தன. பிறகு அந்த விஷயம் ஊடகத்தில் ஒரு பேசுபொருளாக இல்லாமல் போனால் பிறகு அந்த விஷயம் தொடர்பாக பிறகு மக்களும் தங்களுடைய கவனத்தை செலுத்தவில்லை. இப்போ இங்கே நடந்திருக்கிற இந்த விஷயத்திலையும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும், அதாவது இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் மழுங்கடிக்கப்படுமோ என்கின்ற கேள்வி இப்பயும் மக்கள் மத்தியில் இருக்குது. அதற்காகத்தான் அவர்கள் தொடர்ந்துமே இது சம்பந்தமான சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படல் வேண்டும் என்கின்ற விடயத்தை மக்கள் தொடர்ந்து தங்களோட கருத்தியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எதுவாறாக இருந்தாலும் கூட அப்போ இராணுவத்தினருக்கு அடிக்கிற அதிகாரத்தை கொடுத்தது யார்? அப்போ அங்கே அவர்கள் போயிருந்தால் அங்கே ஏன் அழைத்திருந்தார்கள்? அப்போ அங்கே சம்பவம் நடந்தது ஏன் இந்த சம்பவம் நடந்தது? அவர் அடித்திருந்தால் ஏன் இந்த அடிக்கிற சம்பவம் நடந்தது? அதற்காக அடிப்பதற்காக இராணுவ முகாம்கள் அழைத்திருந்தார்கள் என்றெல்லாம் துரைராசா ravikaran அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ravikaran அவர்கள் கேட்டிருந்தார், கேள்வியாக எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நீதவான் வந்தபோது மக்கள் நீதவானிடம் தொடர்ந்து தங்களுடைய முறைப்பாடுகளை அளித்த வண்ணம் இருந்தார்கள். அப்போ நீதவான் என்ன செஞ்சாருண்டா, மக்களுடைய கருத்தில் மற்றும் துரைராசா ravikaran அவர்கள் சொன்னதை கேட்டுட்டு உடனடியாக மக்களுடைய வாக்குமூலங்களை எடுங்கள் என்று போலீசார்கிட்ட சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக இந்த விஷயம் உடற்கூட்டு பரிசோதனைக்கு, அந்த நபருடைய உடல் உடற்கூட்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு நீதவான் அவர்கள் பணித்திருந்தார். ஆக இப்படியாக அந்த விஷயம் நடந்திருந்தது. தொடர்ந்துமே சம்பந்தமான பல விடயங்களும் முன்வைத்திருந்ததை நடந்திருந்ததை காணக்கூடிய மாதிரியே இருந்தது. அதற்கு பிறகு இந்த உடற்கூட்டு பரிசோதனை சம்பந்தமான விடயங்கள் இப்போ வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த விஷயத்தில் உடற்கூட்டு பரிசோதனைகள் வந்து மீண்டும் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்கள் வந்திருக்கின்றது. அதில் வந்து இந்த சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை நிறைவடைந்திருக்கின்ற பட்சத்தில் வந்து இது வந்து இதன் சில மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விஷயம் தெரிய வந்திருக்கின்றது. கொழும்புக்கு அனுப்பப்பட இருக்கின்றது என்கிற விஷயம் தெரிய வந்திருக்கின்றது. மேலதிக பகுப்பாய்வுக்காக mullaitivu ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இந்த muththayankaddu பகுதியில் கடந்த 7/8/2025 அன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த இந்த குறிப்பிட்ட நபருடைய விஷயம் சம்பந்தமாக அவர் சடலமாக மீட்கப்பட்ட பிறகு உடனடியாக இந்த விஷயம் நடந்திருந்தது. இந்த நீதவான் முன்னிலையில் வந்து சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டதுடன் தடயவியல் போலீசாரால் தடயவியல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட தொடர்ந்து சடலம் உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியினால் உடற்கூட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மரணத்துக்கான தெளிவான காரணம் குறிப்பிடப்படாமல் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. மேலதிக பகுப்பாய்வுக்காக இது வந்து கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளது என்கிற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது இந்த சடலம் தொடர்பான விஷயத்தில். இனி இந்த கொழும்புல பகுப்பாய்வு செய்த பிறகு அந்த மாதிரிகளிலிருந்து வார விடயங்களை வைத்து கொண்டு தான் இனி அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்வார்கள். இப்போ அதுக்கு பிறகுதான் இனி என்ன விதத்தில் இவருக்கு நடந்தது இந்த விஷயங்கள் என்றது வந்து வெளித்தெரிய வரும். அதற்கு பிறகு அதை தொடர்ந்து அந்த பரிசோதனை அறிக்கைகளை தொடர்ந்து மேலதிக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்கிற தகவலும் வந்திருக்கின்றது. அடுத்ததாக இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் இது சம்பந்தமாக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் அண்மையில் sumanthiran அவர்கள் இது சம்பந்தமாக குரல் கொடுத்திருக்கின்றார். அந்த செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. என்ன விஷயம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் sumanthiran அவர்கள் குரல் கொடுக்கிறதுக்கு முன்னதாக தமிழரசு கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா துரைராசா ravikaran அவர்கள் களத்தில் இறங்கியிருந்தார். களப்பணிகளை மேற்கொண்டு அந்த விஷயங்கள் சம்பந்தமான அழுத்தங்களையும் போலீசாருக்கு பிரயோகித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நீதவானுக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெளிவுபடுத்தல்களையும் கொடுத்திருந்தார். ஊடகங்களுக்கும் இது சம்பந்தமான சில விஷயங்களையும் தெளிவுபடுத்தல்களையும் துரைராசா ravikaran அவர்கள் சொல்லியிருந்தார். வந்து அந்த பிரதேசத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அவர் அந்த விஷயத்தை மேற்கொண்டிருந்தார். அதற்கு பிறகு kajenthirakumar பொன்னம்பலம் அவர்கள் இந்த விஷயத்தில் தன்னுடைய ஆதங்கத்தையும் தன்னுடைய கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே எதற்காக இங்கு இராணுவ முகாம்கள் என்கின்ற கேள்வி அவர் எழுப்பியிருந்தார். உண்மையில் இராணுவ முகாம்கள் தேவையில்லை. ஏனென்றால் மக்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இராணுவ முகாம்கள் இருக்க வேண்டுமே ஒழிய இராணுவத்திட்டிருந்து மக்களை பாதுகாக்கிற வகையில் தான் இங்கே இராணுவ முகாம்கள் இருக்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு பிறகு இந்த அந்த ஏரியாவில் வந்து இராணுவத்தினருடைய இராணுவ முகாமுக்கு தெரியாமல் இந்த விஷயமே நடக்க போறே இல்லை. ஒரு கொலைகாரன் வந்து ஒரு கொலை செஞ்சுட்டு போனால் கூட அது இராணுவத்தினருக்கு தெரியாமல் நடக்க போறே இல்லை என்கின்ற விஷயத்தையும் அவர் அதில் சுட்டி காட்டியிருந்தார். ஆகவே அவர் என்ன விஷயத்தை சொல்ல வரார் இருந்தால், இராணுவத்தினருடைய சித்திரவதைகளுக்கு உட்பட்டுத்தான் இந்த விஷயம் நடந்திருக்கலாம் என்றதையும் kajenthirakumar பொன்னம்பலம் அவர்கள் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விஷயத்தான் அவர் சொல்ல வாரான்னு எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளருமான எம்.ஏ. sumanthiran அவர்களும் இது சம்பந்தமான ஒரு முக்கிய விஷயத்தை இன்றைக்கு கொழும்புல நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞனுடைய மரணத்துக்கு கண்டனம் தெரிவித்து வருகிற 15ஆம் தேதி வடக்கு கிழக்கில் பூரண கர்த்தால அனுஷ்டிக்கிறதுக்கு இருக்கிறோம், அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்கிற விஷயத்தில் தமிழ் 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 பரப்பில் வந்து அழைப்பையும் விடுத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரைக்கும் ஏன் இவ்வளவு காலம் என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. அது சம்பந்தமான கேள்விகளும் அவரிடம் கேட்க உண்மையிலே மக்கள் மத்தியிலேருந்து வந்தோன்றிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்த இவ்வளவு காலமுமே இன்னும் இது சம்பந்தமான குரல் எழுப்பப்படவில்லை. இருந்தாலும் கூட 15ஆம் தேதி கர்த்தால் என்றது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கின்றது. அது முக்கியமான நாட்களாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு விடயமோ தெரியல, அவர் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கின்றார். அவை sumanthiran இருந்தும் இந்த விஷயத்துக்கான எதிர்ப்பலைகள் வந்ததுன்றதை தான் இந்த செய்தியில் சொல்ல முனைந்திருக்கின்றோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் அண்மையில மாவட்டத்தில் சுகாதார உத்தியோகத்தர் ஒருவருக்கு எழுதிய கடிதம் பரவலாக எதிர்ப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த கடிதமானது குடும்ப நல சுகாதார அலுவலரான இன்பராசா விஜயலட்சுமி என்பவருக்கு எதிராக எழுதப்பட்டதோடு அவரது கணவர் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியாக உள்ள நிலையில் அவரை குறித்த கடிதத்தில் இணைத்து LTTE பயங்கரவாதி என குறிப்பிட்டு குறித்த கடிதத்தை எழுதி அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் LTTE பயங்கரவாதி என குறிப்பிடப்பட்டுள்ளமை விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிராக அவருடைய பணியாளர்கள் தொடர்ந்தும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். பலரை பழிவாங்கும் நோக்குடன் அவர்களுக்கு இடமாற்றம் வழங்குதல், மாதாந்த சம்பளத்தை நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகள் அவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இவரால் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் NPP அரசாங்கத்தை ஆதரித்து தனது முகநூல் பக்கத்தில் தொடர்ச்சியாக கருத்துக்களை பரிமாறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் வடமாகாண ஆளுநரின் கவனத்திற்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளிநாடு சென்றுள்ளமையினால் அவர் நாட்டுக்கு திரும்பிய நிலையில் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் வைத்தியராக இருக்கிறவர் வந்து இப்படியான விஷயங்களை மேற்கொள்வது மக்கள் மத்தியில் ஒரு முகம் சுளிக்க வைக்கிற நிகழ்வுகளாகத்தான் இருக்கின்றன. உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து ஏன் அவர் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினராக இருந்தவர் என்ற விஷயத்தை பயன்படுத்தணும். இது அவருக்கு எதிராக ஒரு கடிதம் எழுதியிருந்தாலும் கூட அந்த விஷயத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏன் அங்கே வந்தது என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த விஷயங்களை இவர் தவிர்த்துட்டு இந்த அவருக்கு எதிரான கடிதத்தை எழுதியிருக்கலாம். உண்மையிலே எதிரான கடிதங்கள் எழுதுகின்ற பொழுது அவருடைய கணவரது பெயரை இங்கே பயன்படுத்த வேண்டிய தேவை என்ன? அவருடைய பெயரை பயன்படுத்துகின்ற பொழுது அதற்கு பக்கத்தில் அவருடைய கணவருடைய பெயர் வாரது வழமை. ஆனால் அவருடைய கணவரது பெயரை அதுக்குள்ள போட்டு அதில் பதிவு செஞ்சு அவருடைய கணவர் முன்னாள் போராளியாக இருந்தவர் என்கிறதையும் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இங்கே தேவையற்றது. ஆகவே மீண்டும் இந்த இனவாதம் சம்பந்தமான கருத்துக்களை இவர் இங்கே பதிவிடுறாரோ என்ற கேள்வியும் எழுகின்றது. இவர் கொஞ்சம் தனி மனித தாக்குதலை இங்கே நடத்தி இருக்கின்றாரோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த தனி மனித ரீதியான விடயங்களில் அவர் கொஞ்சம் இந்த கடிதத்தில் தவிர்த்திருக்கலாம் என்ற விஷயமும் இப்போ சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசுபொருளாகி மக்களுடைய எதிர்ப்பையும் இந்த விடயம் சம்பாதித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.